Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் க்ளோ ஆப்லேருந்து எப்படி அமௌண்ட் வந்து withdrawal பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோ ஆப் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க. அதாவது அந்த ட்ரேடிங் ஆப்பு, ஸ்டாக், அந்த மியூச்சுவல் ஃபண்டுலாம் நம்ம ஷேர் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆப்பை பற்றி நம்ம வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி வந்து போட்டிருந்தோம். அதில் இருக்கக்கூடிய அந்த வாலெட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த அமௌண்ட்டை எப்படி வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு withdrawal பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண போகிறது கிடையாது. ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஜஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா வா வாங்கிக்கலாம். இந்த க்ளோ ஆப் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நூறுரூபா வந்து பே பண்ணுறாங்க. அந்த நூறுரூபாயை தான் நம்ம இன்றைக்கி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்ற போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஆன்லைன் கண்டென்ட்ஸ், அதாவது வீட்டில் இருந்துகிட்டே பார்ட் டைமாக ஜாப் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய கண்டென்ட்ஸ் இதெல்லாமே வந்து போட்டுட்டு வரோம். அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது க்ளோ ஆப்பை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். உங்கள் பின் நம்பர் போட்டு நீங்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். வீடியோ ஸ்டார்டிங்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது க்ளோ ஆப் வந்து எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். க்ளோ ஆப் இன்ஸ்டால் பண்ணாதவங்க அதுக்கான லிங்க்கை நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கிறேன். அந்த ஆப் வந்து முதல்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த நூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ வந்து உங்களுடைய பின் நம்பர் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அவைலபிள் பேலன்ஸ் காமிக்கும். அவைலபிள் டு இன்வெஸ்ட்னு சொல்லிட்டு காமிக்குது இல்லையா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இந்த இடத்துல. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா withdrawal வந்து ஆகாது. withdrawal to amount வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவில் தான் இருக்கும். நம்ம வந்து withdrawal பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா withdrawal வந்து ஆகாது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாற்றிட்டு, சாரி மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ம ஸ்டாக்குக்கு வந்து நம்ம மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா withdrawal போட முடியும். அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வந்து எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன், இதுக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சம்திங் நான் வந்து பார்த்தீங்கன்னா withdrawal வந்து போட்டிருக்கிறேன். அது வந்து ஜூன் பதினாலாம் தேதி போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் withdrawal நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா டெபிட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் கிட்ட வந்து என்னுடைய, அதாவது நெஃப்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கீழே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தாலே தெரியுதா, நெஃப்ட்டு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. டேரெக்டாக இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆட் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களுமே அந்த நூறுரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர்னு சொல்லிட்டு பாட்டமில் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டைப் பண்ணணும் அப்படின்னா வோடாஃபோன் ஐடியான்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் எடுத்துன்னு வருது பாருங்க, வோடாஃபோன் ஐடியா. ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம், அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து நம்ம மாற்ற போகிறோம். அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கீழே இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் அவைலபிள் பேலன்ஸ் நூறுரூபா இருக்கு இல்லையா, அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அது போகும் அமௌண்ட்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஷேர் வந்து கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு காமிக்குது பத்து. நம்ம இந்த இடத்துல பைங்கிற வந்து கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷேர் ஒரு ஷேர் வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல டன் சொல்லிட்டு கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பண்ணக்கூடிய ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்காக வந்து மாறிடுச்சு. ஓகேவா? இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வோடாஃபோன் ஐடியான்னு கீழே பத்து ஷேர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா செல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த இடத்துல செல் பண்ணுங்கள். செல்லுங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா செல் ஆயிரும். வெரிஃபை செல்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செல் ஆயிரும். இப்போ வந்து பாருங்கள், அந்த அமௌண்ட் வந்து செல் ஆயிடுச்சு அப்படின்னா அவைலபிள் பேலன்ஸுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஹவர்ஸாவது ஆகும். ஒரு சில பேருக்கு சீக்கிரமே வந்துடுது. நீங்கள் இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவைலபிள் டு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல விட்ராலுக்கு வர்றதுக்கும் அமௌ கொஞ்சம் லேட்டாக டைம் எடுத்துக்கிறோம் அந்த நூறுரூபா. ஆனால் உங்களுடைய நூறுரூபா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இந்த இடத்துல விட்ரால்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு six thousand sorry six hundred வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு விட்ரால்ங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய பின் நம்பர் வந்து கேட்பாங்க. அந்த க்ளூ ஆப்போடைய பின் நம்பர் பின் நம்பர் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி டிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறநூறுபா வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இப்போ வந்து டிரான்சாக்ஷன் பெண்டிங் வித் பேங்க் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெஃப்ட் பண்ணி விட்ருவாங்க. இது மூலியமாக க்ளோ ஆப்பில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை ஈஸியாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணி எடுத்துக்கிற முடியும். ஒவ்வொருத்தரையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ என்னுடைய அவைலபிள் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீதி பேலன்ஸ் வந்து ஒரு ரூபா தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் அந்த செல் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா withdrawal பண்ணணும். வேறு ஏதாவது இதில் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா withdrawal பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஸ்டாக்கில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ட்ரேட் பண்ணுறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஃபியூச்சரில் நம்ம அது மாதிரியான வீடியோஸ்லாம் வந்து நிறைய போட போகிறோம். கொஞ்சம் ஸ்டே கனெக்டட். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறேன். எனக்கு டைம் கிடையாது. இல்லைனா ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக டூ வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வரப்போகுது. வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக ஜாப் வந்து நிறைய ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம channel mostly mobile phone with லேப்டாப்பில் ஆன்லைனில் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய கண்டென்ட் எல்லாமே போட்டுட்டு வரோம். எல்லாருமே ஒரு விஷயத்தையும் தனித்தனியாக பண்ணுங்கள். பண்ணாமல் எதுவுமே நடக்காது. தானாக நடக்காமல் எதுவும் உள்ளே வந்து எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? அதனால் எல்லா விஷயங்களும் நீங்கள் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு இன்கம் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you.